So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்லா கிராண்டான ஒரு தங்க அப்படியே நம்ம முன்னாடி வந்து தங்க வேட்டையில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய கோல்டு ஜரி சாரீஸுங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பனாரஸ் பேட்டர்னில் வரக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இது வந்து நம்ம நல்லா பளபளன்னு நம்மளை வந்து கிராண்டாக இருக்கக்கூடிய சாரீஸ். ஜஸ்ட் உங்களுக்கு 900 ரேஞ்சஸில் நம்ம நாச்சியார்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு பட்டுக்கு ஒரு டஃப் கொடுக்கக்கூடிய நல்லா கிராண்டான தங்க வேட்டை கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் அழகான lavender base, light shade of green base, இது வந்து ஒரு மாதிரி பிங்க் பேஸ், இது வந்து க்ரீன் பேஸ். ஸோ வாங்க பார்க்கலாம், ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணே. ஸோ நல்லா ஷேடிங்காக இருக்கும், டபுள் ஷைனிங்னஸும் இருக்கும் இந்த சாரியில். சாரீ ஃபுல்லாமே அந்த தங்கம் ஷைனிங்னஸ் இருக்குங்க, கோல்டு ஷைனிங்னஸ் சாரீ ஃபுல்லாமே இருக்குது. ஸோ நம்ம நல்ல ராயலான ஒரு கலெக்ஷன்ஸாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது முந்தானங்க. இந்த சாரியில் உங்களுக்கு வந்து உருவம் வருது. இது முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. ஸோ இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ளருக்குள்ளே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகேண்ணே. ஸோ டபுள் பார்டர் ஒரு சைடும் டபுள் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கிட்டு வந்து சிங்கிள் பார்டரும் வருது. சிங்கிள் பார்டர் ஒரு சைடும் டபுள் பார்டர் ஒரு சைடும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் முந்தானையில் மட்டும்தான் உங்களுக்கு மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பறவை டிசைன் வருது. ஸோ உருவம் வருதுங்க. ஸோ உருவம் வந்தால் எனக்கு பிரச்சனை இல்லைன்றவங்க நீங்கள் இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொரு சாரிலையுமே ஒவ்வொரு டிசைன் இருக்குது, ஒவ்வொரு டிஃப்ரென்சஸ் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது, பட் வந்து கோல்டு என்ஹான்சிங்காக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த சாரீக்கு நான் வந்து தங்க வேட்டைன்னு சொல்கிறேன். ஸோ தங்கம் வந்து ரொம்ப கிராண்டாகவே தெரியுது, ஒரு ஜொலி ஜொலிப்பு எல்லா சாரிலையுமே தெரியுது. ஸோ வாங்க அடுத்த சாரீ பார்க்கலாம். இதில் பாருங்கள், கலர் காம்பினேஷன் வாவாக இருக்குது, நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இது முந்தான பெரிய பார்டர் ஒரு சைடு வருது. இது ப்ளவுஸு. ஓகேண்ணே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது பிங்க் டாமினேஷனாக இருக்குது. ஸோ பிங்க் டாமினேஷன் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த க்ரீனும் சூப்பராக இருக்குது பாருங்கள்,
இது மாதிரி பாக்குறீங்களா?
நல்லா இருக்குல்ல. இது வந்து முந்தானை.
இது மாதிரி
இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே ஃப்ளவர்ஸ் வருது இதில். இந்த சாரியில் வந்து உங்களுக்கு உருவம் இல்லைங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ரெண்டு சாரிலையுமே உங்களுக்கு வந்து உருவம் வந்துருந்துச்சு. பட் இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டபுள் பார்டர் வந்து ஒரு சைடு வந்து டபுள் பார்டரும் ஒரு சைடில் வந்து உங்களுக்கு சிங்கிள் பார்டரும் வருது. ஓகேண்ணே. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பையன் வந்து ஹாய் சொன்னார். ஸோ இப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து உருவம் இருக்கிற மாதிரி தெரியலங்க. ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டு சாரிலையுமே உங்களுக்கு உருவம் வந்துருந்துச்சு. பட் இந்த சாரியில் உங்களுக்கு வந்து உருவம் இல்லை. ஸோ வாங்க இந்த சாரீ நம்ம பார்க்கலாம். ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் இருக்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு லாவெண்டர் பேஸ். ஸோ இந்த சாரியும் சூப்பராக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ முந்தானையில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மயில் டிசைன் வருது போல். இந்த மயில் டிசைன் வந்து முந்தானையில் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. இது வந்து ப்ளவுஸ் முந்தானை, இது ப்ளவுஸு டபுள் பார்டர் வந்துடுது. நல்லா சாஃப்டாக இருக்குது சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். சாரீ உள்ளே ஃபுல்லாமே இது டிசைன் வந்துடுது. ஓகேண்ணே. ஸோ இந்த லாவெண்டரும் செம்மையாக இருக்குங்க. பார்க்க பார்க்க எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப வெயிட்டாக இல்லை, வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். ஸோ அழகான ஒரு லைட் ஷேடில் கொடுத்து அதில் வந்து லாவெண்டர் ஒரு பார்டரும் கொடுத்து லாவெண்டர்லேயே முந்தான ப்ளவுஸ் எல்லாம் வந்து ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.